ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கக்கூடிய அளவில் நம்மளுக்கு ஒரு மூலிகை உதவி செய்து வளமான வாழ்க்கைக்கு வழி செய்யக்கூடியது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. காரணங்களே இல்லாமல் வெறுப்பு நிலை தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நிறைந்திருக்கிறது. அதாவது காதல் அப்படின்னு ஒரு விவகாரம் இருவருக்குள்ள ஏற்பட்டு, அதுக்கப்புறம் தாய் தகப்பனை எல்லாரையும் மீறி அந்த ஒரு வாழ்க்கைக்காக பலவிதமான கஷ்டங்களை கடந்து பல பேருடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம நுழைந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள், அது ஒரு மூணாவது நபர்களால ஏற்படலாம், நண்பர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தால ஏற்படலாம், அல்லது உறவினர்கள் தன்னுடைய மாமியார் வழியிலையோ நாத்தனார் வழியிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு இந்த ஆண் பெண், அதாவது கணவன் மனைவிக்குள்ள பலவிதமான கருத்து வேறுபாடுகள் முதல்ல நிகழ்கிறது. இந்த கருத்து வேறுபாடுகள் நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பிரிவினையே கொண்டு வந்துடுது. குறுகிய காலகட்டத்துக்குள்ள 2 நாட்களோ 3 நாட்களோ கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருவது சகஜம்தான். இந்த சண்டைக்கு அப்புறம் அவங்க இணைந்துட்டாங்க அப்படின்னா அந்த சண்டையுடைய சுவடே அந்த வாழ்க்கையில இல்லாம போயிடும். அப்படிலாம் இருந்தது ஒரு காலம். ஆனா இன்றைய காலகட்டத்துல அந்த கணவன் மனைவி அப்படின்னு ஒரு வாழ்க்கையை துவங்குவதற்கு முன்னாடியே என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செஞ்சு முடிச்சுட்டு, என்னென்னலாம் பத்தி பேசக்கூடாதோ எதை பத்திலாம் தெரிஞ்சுக்க கூடாதோ அத்தனையும் தெரிஞ்சிட்ட பிறகு ஒருவருக்குள்ள ஒருவர் சரியான புரிதல் இல்லாம, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ என்ன சொல்றது, நீ இப்படிதான் அப்படின்ற ஒரு முடிவை ஒரு ஆணோ பெண்ணோ தன்னுடைய துணையை பத்தி மனசுக்குள்ள வச்சதுக்கு பிறகு அந்த வாழ்க்கை இனிமையாக இருக்காது. நிச்சயமாக ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளேயே அந்த வாழ்க்கை வெறுப்பு நிலையை அடைந்து வேறு ஒருத்தரை தேடி போற அளவுக்கு தான் இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பல பேருடைய கேள்விகள் இருக்கிறது. இதுக்காக பல தரப்பட்ட வசிய பூஜை முறைகள், வசிய மருந்து முறைகள், அப்புறம் என்னென்னமோ பூஜையெல்லாம், பதுமை பூஜை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் நம்மளுடைய சேனல்ல நான் சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ சொல்லக்கூடிய விஷயம் மூலா மென்னி அப்படின்னு ஒரு வேர். இது ஒரு அற்புதமான வேர். மூவிலை மென்னி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இந்த மூலிகையை. இந்த மூலிகையுடைய வேரை கொண்டு வந்து, இது அவ்வளவு எளிதா யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. இந்த மூலிகை கொண்டு வந்து அந்த மூலிகையை என்ன பண்ணணும், ஒரு ஆணாகப்பட்ட பிரச்சனை பண்றான், ஒரு தன்னுடைய கணவன் பிரச்சனை பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், மனைவி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகையை கொண்டு வந்து அவங்களுடைய சிறுநீரில் 3 நாள் அதை ஊற போடணும். ஊற போட்டதுக்கு அப்புறம் எடுத்து அதை காய வச்சு அது நிழல் உலர்த்தணும். அதாவது வெயிலில் போட்டு காய வைக்கக்கூடாது, நிழலாவே பாடம் பண்ணி அது உலர்ந்த பிறகு நல்ல சுத்தமான பசு நெய் அல்லது எருமை நெய், இந்த 2 நெய்யில தான் நம்ம செய்யணும். இந்த பசு நெய்யை கொண்டு வந்து மிதமான சூட்டுல காசி அந்த நெய்க்குள்ள அந்த வேரை போட்டு அதை கொஞ்சம் வேக வைக்கணும், அதாவது பொரித்து எடுக்க வேண்டும். பிறகு அந்த நெய்யை வந்து நம்ம சேமிச்சு வச்சுக்கிட்டு இந்த நெய்யை என்ன செய்யணும் அப்படின்னா, இனிப்பு பண்டங்கள்ல இந்த நெய்யை வந்து தன்னுடைய கணவனுக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் கொடுக்கும் பொழுது அந்த கணவன் வந்து கொடுத்து ஒரு 8ல இருந்து ஒரு 15 நாளுக்குள்ள வந்து வசியமாக்கி, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சண்டைகள்லாம் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையே வெறுப்பா இருக்குது, இந்த மாதிரி நிலையில் இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த மூலிகை ஒரு நல்ல தீர்வை வந்து கண்டிப்பா கொடுக்கும். இது சம்பந்தமா எந்த விதமான பிரச்சனைகளும் நம்மளுக்கு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. இதை கொடுத்தா சைடு எஃபெக்ட் வருமா, உடல்நிலை பாதிப்பு வருமா, ஏதாவது கல்லீரல் பாதிப்பு வருமா, வசிய மருந்துகளால் ஏற்படும் கோளாறுகள் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அந்த மாதிரி கோளாறுகள் வருமா, சைடு எஃபெக்ட் கண்டிப்பா வருமா, நிறைய பேர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சில பதிவுகளில் கேட்டிருக்கிறாங்க. ஆனா இது முழுக்க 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 மூலிகையால செய்யப்படுவது அப்படின்றதுனால எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மூலிகையை நம்ம தகுந்த முறையில் கையாளுறோம் அப்படின்னும் பொழுது எந்த விதமான விலகுகளுமின்றி நம்மளுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், இனிமையாக இருக்கும். ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை ஓங்க செய்யக்கூடிய அற்புதமான இந்த வசியத்தை நீங்க பின்பற்றி பாருங்க. நிச்சயம் இதுக்கு வந்து பல கை கண்ட பலன் உண்டு. இந்த பதிவு சம்பந்தமா ஏதாவது கருத்துக்கள் இருந்தா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. பின் வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இது போன்ற பலவிதமான மாந்திரிகம், வசியம் போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Adyar angalaparameahwari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. சிவாய நம.